Hi, hello, வணக்கம். நான் தான் உங்கள் எம்எஸ் சிவில் இன்ஜினியர் சல்மான். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, 10 சிமெண்ட் கம்பெனியோடைய விலை என்ன, 9/3/2024 இன்னைக்கான தேதியில என்ன விலையில சிமெண்ட் இருக்கு, அதை பத்தி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போறோங்க. வாங்க பார்ப்போம். RAMCO CEMENT. RAMCO CEMENT பார்த்தீங்கன்னா 340 ரூபாங்க. RAMCO CEMENT 340 ரூபா. COROMANDEL CEMENT பார்த்தீங்கன்னா 340 ரூபா. PARASAKTI CEMENT பார்த்தீங்கன்னா 340 ரூபா. CHETTINAD CEMENT பார்த்தீங்கன்னா 330 ரூபா. PENNA CEMENT பார்த்தீங்கன்னா 330 ரூபா. BIRLA CEMENT பார்த்தீங்கன்னா 320 ரூபா. PRIYA CEMENT பார்த்தீங்கன்னா 310 ரூபா. MAHA CEMENT பார்த்தீங்கன்னா 310 ரூபா. JSW CEMENT பார்த்தீங்கன்னா 310 ரூபா. KCP CEMENT பார்த்தீங்கன்னா 310 ரூபா. இந்த 10 சிமெண்ட் கம்பெனியும் பார்த்தீங்கன்னா இந்த 9/3/2024 இன்னைக்கான தேதிக்கான விலைங்க இதுதான். இதே மாதிரி வீடியோ போடலாமான்னு கமெண்ட் பண்ணுங்க. Okay, bye bye.